Murugan பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, இன்று உனக்கு மிகவும் அதிர்ஷ்டமான நாள் தங்கமே. நான் கூறிய நன்மைகளும் உனக்கு நடக்கப் போகும் நாள் இன்று தான். இதை முழுமையாகவும் பொறுமையாகவும் கேள். இதுவரை உனக்கே தெரியாமல் பல தவறுகளை நீ செய்து இருக்கலாம். ஆனால் உன் மனம் தெரிந்து எந்த ஒரு துரோகத்தையும் எந்த தவறையும் நீ செய்யவில்லை. ஆனால் உனக்கு வரும் கஷ்டம் மட்டும் நீ ஏதோ பெரிய பாவம் செய்தது போல் வந்து கொண்டே இருக்கின்றது செல்லமே. கவலை கொள்ளாதே. உனது உண்மையான பக்தியை கொண்டு நீ செய்த பாவங்களை எல்லாம் சரி செய்யலாம். நீ செய்யும் தர்மத்தை கொண்டு எந்த புண்ணியத்தையும் விலைக்கு வாங்கலாம். சரியோ தவறோ உன்னுடைய வாழ்க்கையில் நடப்பது எதுவுமே நீயாக விரும்புவதில்லை செல்லமே. எல்லாமே கடவுளின் விருப்பம்தான். ஒருவர் உன்னுடைய வாழ்க்கையில் வருவது போல் கூட கடவுளின் விருப்பம்தான். இவருடன் நான் சேர முடியவில்லை, இவர் எதற்காக என்னுடைய வாழ்க்கையில் வர வேண்டும், இவ்வளவு அன்பை தந்துவிட்டு எதற்காக என்னை விட்டு பிரிய வேண்டும் என்று நீ என்னிடம் கேட்கிறாய் செல்லமே. அனைத்தும் காலத்தின் கட்டாயம். இவர் மூலம் நீ துன்பத்தை அனுபவிக்க வேண்டும் என்று உன்னுடைய விதியில் எழுதிப்பட்டது. அதை யாராலும் மாற்ற முடியாது. எனவே வருவதை நினைத்து மகிழாதே, போவதை நினைத்து வருத்தம் படையாதே. அனைத்தையும் அமைதியாக கடந்து செல் தங்கமே. உன்னுடைய பயணத்தை அமைதி ஒன்று மட்டுமே உனக்கு நிம்மதியை தரும். இனி நீ சந்தோஷமாக இருக்கப் போகின்றாய். இந்த நன்னாளிலிருந்து உனக்கு அதிர்ஷ்டத்தை அள்ளி அள்ளி கொடுக்கப் போகின்றேன். அதை வரவேற்க தயாராக இரு. நீ எதையெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் இழந்தாயோ அதையெல்லாம் நான் உனக்கு திருப்பி தரப்போகின்றேன். நற்செய்தி இன்றே உன்னுடைய காதுகளில் நீ கேட்கப் போகின்றாய். மகிழ்ச்சியாக இரு. ஓம் முருகா.